Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். முந்தைய பதிவில் துன்பங்கள் நீங்குவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாண்டால் துன்பங்கள் தொடர்ந்து வராமல் இருக்கும் என்பதை பற்றி கூறியிருந்தோம். அதில் குடும்பத்தில் உள்ளவர்களின் துன்பங்கள் எப்படி குறையும், அப்படி குறைய வேண்டுமானால் மற்றவர்களின் ஒத்துழைப்பு வேண்டும் என்று கூறியிருந்தோம். அப்படி ஒத்துழைப்புடன் இருந்து வெற்றி பெற்ற கதை இருக்கிறதா என்று நண்பர் ஒருவர் கேட்டார். அப்படிப்பட்ட கதைகளும் உண்டு. அதற்கு உதாரணமாக பல கதைகள் சொல்லலாம். அதில் ஒன்று அரிச்சந்திரனின் கதை. அரிச்சந்திரனின் நாவன்மையை சோதிக்க துர்வாச முனிவர் ஒரு பரீட்சை வைக்கிறார். அதில் அரிச்சந்திரன் துர்வாச முனிவருடன் நாட்டையே இழந்து நிர்கதியாக மனைவி குழந்தையை அழைத்து கொண்டு வனத்துக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. துர்வாசரின் கடனை அடைப்பதற்காக தன்னுடைய மனைவியே விற்கக்கூடிய நிலைக்கும் அரிச்சந்திரன் தள்ளப்படுகிறான். வாக்கு கொடுத்தது நீ, உன்னுடன் நான் இருந்து ஏன் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும், உன்னுடைய சொல்லுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்றெல்லாம் அரிச்சந்திரனின் மனைவி சொல்லியிருந்தால் அரிச்சந்திரனும் அதை ஏற்றுக்கொண்டு அவளை அனுப்பியிருப்பான். கணவன் சத்தியம் தவறாது நடந்தான். கணவன் சுகபோகமாக இருந்த காலகட்டங்களில் அவனுடன் இருந்து சுகபோகங்களை அனுபவித்தோம். கணவனுக்கு கால சூழ்நிலையாலும் வினை பயனாலும் துன்பம் நேரும் போது தான் அவனை விட்டு பிரிந்து போனால் அது நியாயமில்லை. அவனுடன் இருந்து அந்த துன்பத்தை நீக்குவதற்குண்டான வழிகளில் தன்னால் எந்த அளவிற்கு பங்கெடுத்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு பங்கெடுத்து கொள்ள வேண்டுமென்று அரிச்சந்திரனின் மனைவி நினைத்தார். அதனால் துன்பமான காலகட்டங்களிலும் அரிச்சந்திரனுடனே இருந்தார். அரிச்சந்திரனின் கடனை போக்குவதற்கு தான் விற்கப்பட்டு வரும் பணம் உதவியாக இருக்குமென்றால் அதற்கும் தன்னை தயார் என்று தன்னை விற்பதற்கும் தான் அடிமையாக சென்று சேவகம் செய்வதற்கும் துணிந்தார். தன் மனைவி அடிமையாக செல்லும்போது மகனையும் அழைத்துச் செல்கிறார். அரிச்சந்திரன் தன்னுடைய கடனை தீர்ப்பதற்கு வெட்டியான் வேலையும் செய்கிறார். பல காலங்கள் ஓடுகிறது. அரிச்சந்திரனின் மகன் பாம்பு கடிபட்டு இறந்து போகிறான். அரிச்சந்திரனின் மனைவி பாம்பு கடிபட்டு இறந்த தன் மகனை அடக்கம் செய்வதற்கு சுடுகாட்டுக்கு வருகிறாள். வெட்டியானாக இருக்கும் அரிச்சந்திரனை அடையாளம் தெரியாமல் அரிச்சந்திரனிடம் உதவி கேட்கிறாள். ராஜபோகத்துடன் வாழ்ந்தவர்கள் இன்று பிச்சைக்காரர்கள் போல இருப்பதால் கணவனை மனைவிக்கும் மனைவியை கணவனுக்கும் அடையாளம் தெரியாத கோலத்தில் இருவரும் இருக்கிறார்கள்.
எனக்கு கொடுக்கும் ஊதியத்தை வேண்டுமானால் நான் பெறாமல் இருக்கலாம், ஆனால் என்னை வைத்து வேலை வாங்கும் முதலாளிக்கு நான் பணத்தை கொடுத்தாக வேண்டும், அதனால் அதற்கான பணத்தை கொடு என்று ஹரிச்சந்திரன் தன் மனைவியிடம் கேட்கிறார். தன்னிடம் ஒரு காசும் இல்லை என்று அவள் கூறும்போது உன்னிடம் கழுத்தில் தாலி இருக்கிறது என்று ஹரிச்சந்திரன் சொல்ல, என் கழுத்தில் இருக்கும் தாலி என் கணவனுக்கு மட்டுமே தெரியும், உனக்கெப்படி தெரிந்தது என்று அவள் கேட்கும்போதுதான் ஹரிச்சந்திரனுக்கு தெரிகிறது வந்திருப்பது தன் மனைவி என்றும் செத்து கிடக்கும் பாலகன் தன் மகன் என்றும். அதன் பின்பு நடக்கும் கதையில் ஹரிச்சந்திரன் சத்தியப்படி நடந்ததைக் கண்டு கடவுள் காட்சி தந்தார் என்றும், துர்வாச முனிவர் ஹரிச்சந்திரனை பாராட்டி மீண்டும் நாட்டை கொடுத்தார் என்றும், அதன் பின்பு பல நூறு வருடங்கள் ஹரிச்சந்திரன் நல்லாட்சி செய்தான் என்றும் கூறுவார்கள். இதுபோலவே மகாபாரதத்திலும் தர்மன் சூதாடி மற்ற 4 தம்பிகளையும் பணயம் வைப்பார், மனைவியும் பணயம் வைப்பார். அண்ணன் தானே சூதாடினான், நாங்கள் நால்வரும் ஏன் பணயமாக வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லை. ஒரு பெண்ணை வைத்து சூதாடக்கூடாது, அப்படி சூதாடி விட்டீர்களே என்று தர்மன் மீது திரௌபதி கோபப்பட்டாலும் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் காலமும் நமக்கு சாதகமாக இல்லை என்பதை உணர்ந்து சூதாட்டத்தில் ஒத்துக்கொண்ட நிபந்தனைகளின்படி தர்மன், மற்ற 4 தம்பிமார்கள், திரௌபதியும் சேர்ந்து வனத்தில் வாழ்ந்தார்கள். ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் மன வருத்தத்தை போக்கிக் கொள்ள ஒருவருக்கு ஒருவர் சமாதானம் சொல்லியும் துன்பங்கள் குறைவதற்கு உண்டான வழிகளை ஒவ்வொருவரும் கையாண்டு தனக்குண்டான சுகம் பாராமல் மற்றவர்கள் துன்பப்படக்கூடாது என்று ஒற்றுமையுடன் இருந்ததால் 12 ஆண்டுகால வனவாசத்தையும் ஒரு வருடம் யாரும் அறியாமல் மறைந்திருந்து வாழக்கூடிய அஞ்ஞாத வாசத்தையும் வெற்றிகரமாக முடித்தார்கள். வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் வரும் என்று கூறுவது இதைத்தான். ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே கஷ்ட நஷ்டங்களை சமாளிக்க முடியும். ஆனால் ஒருவர் ஒருவர் சேர்ந்து இருந்து அவரவர்கள் விருப்பங்களுக்கு தகுந்ததுபடி வெவ்வேறாக நடந்து கொண்டு துன்பங்களை தானாகவே உருவாக்கி கொண்டு வாழ்க்கையென்றால் இதுதான், கஷ்ட நஷ்டம் இருக்கும், சண்டைகள் வரும் என்று இவர்களாகவே உருவாக்கி கொள்ளும் சண்டையெல்லாம் காரணம் காட்டி அதைதான் வாழ்க்கை என்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்.
நம்முடைய செயல்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது. ஒருவர் நமக்கு உதவினால் நாம் சிரமம் பார்க்காமல் அவர்களுக்கு உதவ வேண்டும். அப்படித்தான் வாழ்வியலை வகுத்தார்கள். என் மனதுக்கு தோன்றுவது எல்லாம் சரி, நான் அதன்படிதான் நடப்பேன், அடுத்தவர்களுக்கு துன்பம் தருவேன், எனக்கு மற்றவர் துன்பம் தருகிறார்கள் என்றால் நான் விலகி இருக்க மாட்டேன், எனக்கு இதில் உரிமை இருக்கிறது என்றெல்லாம் இன்று வாழ்க்கையில் பல பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் குடும்பம் என்றால் சண்டை சச்சரவு வரும் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை குடும்பம் என்றா சொல்லுவது? தெருநாய்கள் எச்சிலைக்கு அடிபடும் வாழ்க்கை இது. இதிலெல்லாம் அன்பு பாசம் என்பதெல்லாம் கிடையாது. தற்காலிக தேவை, தற்காலிக மனதுக்கு கிளர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயம், இவைகளுக்கு ஆட்பட்டுள்ள மிருக நிலை இது. விலங்குகளுக்கு கூட தான் உண்ணக்கூடிய உணவு எது என்று தெரிகிறது. அதை தாண்டி அவை உண்பதில்லை. பெரும் பஞ்சகாலத்தில் கூட தனக்கு சேராத உணவுகளை அவை உண்பதில்லை. அளவுக்கு அதிகமாக உண்டுவிட்டால் அது செரிமானமாகும் வரை மற்ற உணவுகளை அது உண்பதில்லை. நோய்வாய்ப்பட்ட ஒரு விலங்கிற்கு அது விருப்பமாக உண்ணும் உணவை கொண்டு போய் அருகில் வைத்தால் கூட அது உண்ணாது. தன் நோய் தீர்ந்து தான் செயல்படக்கூடிய நிலை வரும்போது மட்டும்தான் அந்த உணவை உண்ணும். மனிதர்களுக்கு விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய இந்த புத்தி கூட தற்போதுள்ள மனிதர்களுக்கு இல்லை. விலங்குகளுக்கு இருக்கும் இந்த அடிப்படை அறிவே இல்லாத மனிதன் தன் உடம்பிற்கு என்ன உணவு சேரும், எந்த உணவு சேராது என்பதே தெரியாமல் உணவை உண்பவனுக்கு எப்படி குணத்தை மாற்றக்கூடிய அறிவு இருக்கும்? உடலும் ஒழுங்கில்லை, குணமும் ஒழுங்கில்லை. இப்படி செயல்படக்கூடிய வாழ்க்கையில் எப்படி நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும்? எப்படி மற்றவர்களுடன் ஒற்றுமை இருக்கும்? எல்லோரிடமும் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். நமக்குண்டான எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் யார் நிறைவேற்றுகிறாரோ அவர்களுக்கும் நம்மிடம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை அவர்கள் அடையும் வரை நமக்குண்டானதை செய்வார்கள். இது வாழ்க்கையல்ல, வியாபாரம். ஆனால் இப்படி நடக்கக்கூடிய விஷயங்களிலாவது உண்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை ஒருவர் பூர்த்தி செய்கிறார் என்றால் அதற்கு நன்றி கடனாக அவருக்கு நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்கிற உணர்வு இருந்து செயல்படும் போது உண்மையிலேயே படிப்படியாக குணம் மேம்பட அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனக்குண்டான செயல் மற்றவரிடம் நடந்தவுடன் அப்பா நாம் தப்பித்தோம் என்று ஓடுபவர்கள் மனித பட்டியலிலே வைக்க முடியாது. உண்ணக்கூடிய உணவு தனக்கு கிடைத்தவுடன் ஒரு விலங்கு அதை எடுத்துக்கொண்டு ஓடுகிறதல்லவா, யாருக்கு வேண்டும் வேண்டாம் என்று இல்லாமல், அதுபோலத்தான் இவர்களின் வாழ்க்கையும்.
ராமாயணத்திலுமே ராமன் வனவாசம் மேற்கொண்டபோது சீதை தானும் வருகிறேன் என்றாள், லக்ஷ்மணனும் தானும் வருகிறேன் என்றான். ஆனால் ராமனுக்கு லக்ஷ்மணனால் தொந்தரவு வந்ததே இல்லை. லக்ஷ்மணனின் தயவோடுதான் ராமன் சீதையை தேடினான். பின்பு அனுமன், சுக்ரீவன் இவருடைய நட்பு கிடைத்தது. சுக்ரீவனுக்கு ராமன் நாட்டை மீட்டு தந்ததால் அதற்கு பிரதியுபகாரமாக வேண்டுமானால் உன் மனைவியை மீட்டுத் தருகிறேன் என்று கூறினான். ஆனால் லக்ஷ்மணன் அப்படி அல்ல. ராமனுக்கு எந்த வகையிலும் தொந்தரவு செய்யவில்லை. ராமனுடன் யுத்த களத்திலும் மரணத்திற்கு அஞ்சாமல் நின்று போர் செய்தவன். அதனால்தான் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்றார்கள். அண்ணன் தானே காட்டுக்கு செல்கிறான், நானும் ஏன் காட்டில் சென்று சிரமப்பட வேண்டும் என்று கேட்கவில்லை. அண்ணன் தன்னுடன் வரவேண்டாம் என்று தடுத்தும் சென்றான். ஒரு நாளும் ராமனுடன் இருப்பது சிரமம் என்று லக்ஷ்மணன் கூறியதாக புராணங்கள் சொல்லவில்லை. இந்த கதைகளில் வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாருமே முதலில் தன்னை பற்றின அடிப்படை அறிவு இருப்பவர்களாக இருப்பார்கள். பின்பு தன்னுடன் சேர்ந்தவர்களுக்கு துன்பம் தராமலும் அவர்கள் துன்பம் படும் காலகட்டங்களில் அவர்களுடன் பங்கெடுத்தும் இருப்பார்கள். தனக்கும் துன்பத்தை தேடிக்கொண்டு தன்னுடன் இருப்பவனையும் துன்பப்படுத்தி கொண்டு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தால் இந்த வெற்றி கிடைக்காது. ஒருவருக்கு துன்பம் வரக்கூடாது என்றால் முதலில் தான் செய்யக்கூடிய செயல்களால் துன்பம் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வினையால் வரக்கூடிய துன்பத்தை கடக்க முடியும். ஆகவே குடும்பம் என்பது ஒவ்வொருவரும் தனக்கான செயல்களை சரியாக செய்து தனக்கு துன்பம் நேராமல் முதலில் செயல்பட வேண்டும். பின்பு தன்னுடன் இருப்பவருக்கு துன்பம் தராமல் இருக்க வேண்டும். அவர்கள் தவறு செய்தால் அதை சுட்டி காட்ட வேண்டும். பின்பு ஒழுங்குபடுத்த முயற்சிக்க வேண்டும். அப்படியும் சரியாகவில்லை என்றால் தண்டிக்கதான் வேண்டும். அதற்கும் ஒத்து வரவில்லை என்றால் விலகிவிட வேண்டும். இது போன்ற செயல்பாட்டை ராவணனின் தம்பி விபீஷணன் செய்தான். அண்ணன் செய்வது தவறு என்பதை முதலில் சுட்டி காட்டினான். அண்ணன் ஒத்துக்கொள்ளவில்லை. அதிலிருந்து வெளிவருவதற்குண்டான வழிமுறைகளையும் கூறினான். அதற்கும் ராவணன் ஒத்துக்கொள்ளவில்லை. அண்ணனை தண்டிக்க முடியாது, அந்த அளவிற்கு தனக்கு வலிமையும் இல்லை. அதனால் ராவணனை விட்டு விலகி வந்து விட்டான். ராவணனுக்கு பின்பு விபீஷணன் இலங்கையை நல்லாட்சி செய்தான். விபீஷணனின் ஆலோசனையை கேட்டிருந்தால் சீதைக்கான போரில் ராவணன் மரணமடைந்திருக்க தேவையில்லை. தன் ஆயுட்காலம் முழுவதும் இலங்கைக்கு அரசனாகவே இருந்திருக்கலாம். எனது அறிவியல் ஆசிரியர் ஒருவர் சொல்லுவார், பிழைக்கக்கூடிய பிள்ளைக்கு விளக்கெண்ணெய் வாங்கி ஊற்றினால் நோய் சரியாகும் என்றால் செய்யலாம். எது கொடுத்தாலும் சரியாகாது என்பவருக்கு வீணாக பணம் செலவழித்து ஏன் மருந்து வாங்க வேண்டும், விட்டுவிடு என்பார். பாடம் நடத்தியும் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு அவர் இவ்வாறு பதில் சொல்லுவார். வாழ்க்கையும் அப்படித்தான். தீர ஆராயுங்கள். துன்பம் நீங்குவதற்கான வழிமுறைகளை தேடுங்கள், கடைபிடியுங்கள். வழிமுறைகளில் தவறு ஏற்பட்டால் வழிமுறைகளை ஒழுங்குபடுத்துங்கள், பின்வாங்காதீர்கள். சரியான செயல்கள் செய்யும் போது அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் மட்டுமல்ல, பிறவா நிலையை அடைவதிலும் வெற்றி கிடைக்கும். எப்போதும் ஆனந்தமான நிலையிலே இருக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.